Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் புகழ்பெற்ற கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னிமலையில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் தான். அந்த முருகன் கோயிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த முருகன் கோயில் தரிசனம் முடிச்சுட்டு நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த முருகன் கோயிலேருந்து அப்படியே நம்ம மேலே போனோம் அப்படின்னு சொன்னால் உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த உச்சி பிள்ளையார் கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் முதற்கொண்டு எல்லாமே நம்ம அங்கேருந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து காங்கேயம் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா சரியாக இருபது கிலோமீட்டர், ஈரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா சென்னிமலை பஸ் ஸ்டாப் இருக்குது. சென்னிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இருக்கும். கோயில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் முன்னாடியே ரோட்டு மேலே மெயின் ரோட்லேயே இருக்கும். என்ட்ரன்ஸ் வந்து நம்ம அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ரூட் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வழியாக மேலே போகலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரூட்டில் மலை ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வழியாக மேலே போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் படிக்கட்டு வழியாக மேலே ஏற மாதிரி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் படிக்கட்டு அப்படிங்கிற மாதிரி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது படிக்கட்டு இருக்கும். இங்கே படிக்கட்டு வழியாக மேலே ஏற மாதிரி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வழியாக நம்ம பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே முன்னாடியே நமக்கு இருக்கும் படிக்கட்டில் மேலே ஏறதுக்கு. அது இல்லை நம்மளால் வேணாம், நம்ம வண்டி இருக்குதுன்னு சொல்லி நம்ம வண்டியில் மேலே போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வண்டி மூலிமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹீல்ஸில் மேலே ஏறிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கார் பைக்குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா டிக்கெட்டு, காருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம வாகனம் மூலிமா மேலே ஏறுற மாதிரி இருந்துன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸு. கோயிலுக்கு மேலே ஏறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா முடி காணிக்கை கொடுக்குற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடியே என்ட்ரன்ஸில் இருக்குது. நீங்கள் எல்லாம் மொட்டை அடிக்கிற மாதிரி இருந்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீழேயே வந்து இது பண்ணிக்கலாம். டிக்கெட் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மேலே ஹீல்ஸில் ஏறுற மாதிரி இருக்கும். நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ மேலே ஏறதுக்கு பார்த்தீங்கன்னா சரியாக அஞ்சு கிலோமீட்டர் மேலே நம்ம போகிற மாதிரி இருக்கும். அந்த அஞ்சு கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு கொண்டை ஊசி வளைவு இருக்குது இந்த ரூட்டில். ரோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். பா போகும்போது பார்த்தீங்கன்னா பார்த்து தான் போகணும். ஸ்பீடாக போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கும்போது போகிறது போய்க்கலாம். வண்டியெல்லாம் வர மாதிரி இருந்ததுன்னா நம்ம மெதுவாக தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பஸ் ரூட்டு, பஸ்ஸு வாகனமெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக போயிட்டு வரும். நம்ம மேலேருந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பில் மேலே ஏறது பார்த்தீங்கன்னா இடையில வந்துட்டுருக்கும். நம்ம இடையில வந்து ஸ்டெப்பில் மேலே ஏற மாதிரி இருந்தாலும் இந்த ரூட் வழியாக நம்ம முன்னாடி போய்க்கலாம். மேலே போகும்போது பாருங்கள், கொண்டை ஊசி வளைவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். வண்டி ஓரத்தில் சைடில் நிப்பாட்டுறதுக்கு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மேலேருந்து கீழே வந்து பார்க்குறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பில்டிங்கெல்லாம் நிறையா தெரியும். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும் வியூ பாயிண்ட்டு. நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டைம் பாஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துகிட்டு நம்ம இங்கேருந்து யூஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கலாம். ஒரு சில கொண்டை ஊசி வளைவில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இடம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கும் வண்டி நிறுத்துகிற மாதிரி வியூ பாயிண்ட்டு பார்க்குறதுக்கு. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் அடைஞ்சதாக இருக்கும். நீங்கள் வந்து சேஃப்டியாக வந்துட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இடம் ஃப்ரீயாக இருக்குதோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம இங்கேருந்து அப்படியே மேலே போனோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ் வரும். கிட்டத்தட்ட மேலே பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் மேலே போகணும். அஞ்சு கிலோமீட்டர் மேலே போனது கோயில் என்ட்ரன்ஸ் வரும். அந்த கோயிலுக்குள்ள நம்ம உள்ளுக்குள்ளே போய்ட்டு அடுத்து சாமி தரிசனத்துக்கு என்ன பண்ண போகலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்ததையும் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நிப்பாட்டுறதுக்குலாம் இடம் பார்த்தீங்கன்னா சைடில் நிறையா இருக்கும். வண்டியெல்லாம் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே டிக்கெட் எடுக்கிறீங்க பார்த்தீங்கன்னா அதே டிக்கெட் தான் பார்க்கிங்க்கும். ஆனால் மேலே வந்து டிக்கெட் வாங்க மாட்டாங்க. நம்ம கீழே என்ட்ரன்ஸ்லேயே வாங்கிட்டு வந்துடுவோம். மேலே வண்டி நிப்பாட்டி நம்ம வந்தோம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே பாருங்கள் கோபுர வாசல் நம்ம முன்னாடியே வந்துருக்கோம் என்ட்ரன்ஸில். இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பைப் வச்சுருப்பாங்க. நீங்கள் மே கீழேருந்து மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா கைகளெல்லாம் வந்து சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா மணி மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டிங் வச்சுருப்பாங்க முன்னாடி. நம்ம அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கைகளெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். கோயிலுக்கு தேவையான பூஜை பொருட்கள்லாம் நம்மளாம் வாங்குற மாதிரி இருந்தால் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கடைகளெல்லாம் நிறையா இருக்கும். அந்த கடையில் நம்ம வேணுங்கிற பொருள்கள்லாம் வாங்கிட்டு நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளுக்குள்ளே போகலாம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி மண்டபம் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் முன்னாடி கோபுரத்துக்கு முன்னாடியே ஒன்று இருக்கும். அப்புறம் கோபுரத்துக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு மணி மண்டபம் இருக்கும். அந்த ரெண்டு மண்டபத்துலையும் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா அங்கே சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உண்டான இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடியே இருக்கும். நம்ம முன்னாடி என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அதையும் பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி தான் இருக்கும். விநாயகர் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபுர என்ட்ரன்ஸ் சொல்லி நம்ம உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். நம்ம படிக்கட்டு மூலிமா மேலே ஏறி வர மாதிரி இருந்தது பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கோபுர வாசலுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டு ஜாயிண்ட் ஆகிருக்கும். அந்த ஜ படிக்கட்டுலேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக சூப்பராக தெரியும் பார்க்குறதுக்கே. நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோபுர வாசல் பார்க்குறதுக்கு பாருங்கள், முழுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் அந்த படிக்கட்டில் இறங்கி நம்ம பார்க்குற மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள் கோபுரம் நமக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி. நம்ம இந்த படிக்கட்டு வழியாக மேலே வர மாதிரி இருந்தது பார்த்தீங்கன்னா சரியாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது படிக்கட்டு நம்ம மேலே ஏறி வர மாதிரி இருக்கும். அந்த படிக்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே பார்க்குறதுக்கு பாருங்கள் சூப்பராக இருக்கும். கோயிலோட வந்து பார்த்தீங்கன்னா பின் சைடு பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டு ஸ்டெப்லேருந்து நம்ம பார்த்தோம்னா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். கீழே ஸ்டெப்லேருந்து அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோபுர வாசலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி இருக்கும். விநாயகர் சன்ன தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோபுர வாசல் வழியாக என்ட்ரன்ஸில் நம்ம உள்ளுக்குள்ளே போகலாம். உள்ளுக்குள்ளே போகும்போதே பாருங்கள் முன்னாடி சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த கோயிலுக்கு முன்னாடி பாருங்கள் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இளைப்பாறும் இடம், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உண்டான இடம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா மணிமண்டபம் மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு முன்னாடியே இருக்கும். முன்னாடி கோபுர வாசல்லேருந்து நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா திரும்பி உள்ளுக்குள்ளே போகும்போது பாருங்கள் முன்னாடி பாருங்கள் என்ட்ரன்ஸில் சூப்பராக இருக்கும். தங்க சிலை மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு கோபுர கம்பம் பாருங்கள் சூப்பராக முன்னாடி இருக்கும். அதான் என்ட்ரன்ஸில் இருக்கும். கோயிலோட என்ட்ரன்ஸ்குள்ளே நம்ம உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் தரிசனம் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே தான் இந்த கோயிலில் தான் பார்க்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கூட்டம் அதிகமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சன்னதியில் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா கோயில் சுற்றி பார்த்துட்டு போகலாம், பார்க்கலாம். கோயிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே உள்ள நுழைஞ்சதையுமே நமக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா முன்னாடி நமக்கு இருக்கக்கூடிய கோயில் பார்த்தீங்கன்னா நவ நவகிரக கோயில்கள் முன்னாடியே இருக்கும். பைரவர் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடியே வந்து சா சாமி சன்னதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடியே இருக்கும். நவகிரக சாமி கோயில் பாருங்கள் நமக்கு முன்னாடியே என்ட்ரன்ஸ்லேயே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த தரிசனம்லாம் முடிச்சுட்டு நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்தது அப்படியே மேலே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சி பிள்ளையார் கோயில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை சுற்றி நம்ம அப்படியே மேலே போனோம்னா மேலே படிக்கட்டு வழியாக நம்ம மேலே போகிற மாதிரி இருக்கும். நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே தான் போக போகிறோம்.
இந்த கோபுர வாசல் வழியாக நம்ம முன்னாடி பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் போய் சாமி தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வெளியே வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நந்தி சிலை இருக்கும். நந்தி சிலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். இந்த விநாயகர் கோயில் பார்த்தீங்கன்னா முன்னாடியே இருக்கக்கூடிய இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கும். கோயிலுக்கு வெளியே வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா கோயில் சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடியே இருக்கக்கூடிய சாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். ஒவ்வொரு சாமி தரிசனமும் நம்ம முடிச்சுட்டு நம்ம சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா கோபுரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலோட கோபுரம் பார்த்தீங்கன்னா நமக்கு முழு முழுசாகவே தெரியும். பார்க்குறதே வந்து பாருங்கள், கோபுர வாசல்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பின் சைடில் பார்க்குற மாதிரி இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பெயிண்டிங்கெல்லாம் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. கோயிலேருந்து நம்ம பார்க்கும்போது பாருங்கள், பார்க்குறதுக்கே ஒரு அருமையான காட்சியாக இருக்கும். இந்த கோபுரத்துக்கு பின்னாடி இருந்து நம்ம அப்படியே போனோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா கடைசியாக டவர் எண்டு பாயிண்ட் அதோட க்ளோஸ் ஆகுது மேலே. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம கீழே பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து காங்கேயம் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்குது. சிவன் கோயிலோட மலையெல்லாம் ஹில்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ பாயிண்டில் பார்க்குறதுக்கே அருமையாக இருக்கும். நம்ம மேலேருந்து பார்க்குறதுக்கு பாருங்கள், இந்த லைன்லேருந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப் வழியாக நம்ம மேலே ஏறினோம்னா உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லைனில் தான் போகிறதும். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அன்னதான கூட வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பில்டிங் கட்டியிருக்காங்க. அன்னதானம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே தான் போடுவாங்க. இந்த பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக வேலையாக இருக்குது. இந்த கோயிலுக்கு மேலே போகிறதுக்கு பாருங்கள், இந்த ஸ்டெப் வழியாக போகும்போது பார்த்தீங்கன்னா செட்டெல்லாம் போட்டிருப்பாங்க, அட்டையெல்லாம் போட்டு நீட்டாக இருக்கும். வெயிலெல்லாம் இல்லாத மாதிரி சூப்பராக கவர் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம அப்படியே மேலே வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்படியே நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி இருக்கும். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போய்ட்டு இந்த சாமி தரிசனம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி வழியாக நம்ம இந்த பக்கம் போனோம்னா படிக்கட்டு மேலே அப்படியே கன்டினியூ ஆகும் மேலே போகிறதுக்கு. இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா கோபுர வாசல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமி தரிசனம் முடிச்சுட்டு பாருங்கள், வெளியெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு வியூ பாயிண்ட் எல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த கோயிலில். இந்த திருக்கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம அப்படியே பின்னாடி அப்படியே சுற்றி வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோபுர வாசல் வழியாக பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா உச்சி பிள்ளையாருக்கு மேலே போகிறதுக்கு வழி பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் நம்ம மேலே போகிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அந்த இந்த கோயில் சன்னதியை பார்த்தீங்கன்னா பின்னாடி சுற்றி வந்துட்டுருக்கோம். சுற்றி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வழியாக முன்னாடி ஏறணும் அப்படின்னு சொன்னால் இந்த பார்த்தீங்கன்னா மேலே ஏறதுக்கு உண்டான வழி பார்த்தீங்கன்னா மறுபடியும் அப்படியே ஸ்டெப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கன்டினியூ ஆகும். இந்த வழியாக நம்ம மேலே போனோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்க்க போகிறது இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தன்னாட்சி அப்பன் ஆலயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது மேலே இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நம்ம மேலே போனதையும் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கோயில் எண்டுக்கு போக போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா உச்சி பிள்ளையார்னு சொல்லக்கூடிய தன்னாட்சி அப்பன் ஆலயம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்குது.
இப்போ நம்ம மேலே வந்ததையும் பார்த்தீங்கன்னா தன்னாட்சியப்பன் ஆலயம் நம்ம முன்னாடி வந்துட்டோம். இந்த கோயில் வந்து பாருங்கள், முன்னாடி இந்த டவர் லைனோட பார்த்தீங்கன்னா இந்த எண்டோட கோயில் முடியுது. தன்னாட்சியப்பன் சாமி தரிசனம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போயிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சாமி குகை கோயில் மாதிரி இருக்கும். அந்த முன்னாடி போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு வழி பார்த்தீங்கன்னா அந்த குகை வழியே வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் போகிற மாதிரி அங்கே ஒரு வழி இருக்கும். ஆனால் அந்த வழி வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அடைச்சி வச்சுருக்காங்க, யாரும் அங்கே போக முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு குறுகிய பாதை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் உள்ளுக்குள்ளே போயிட்டு மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிக்கிறவங்க அந்த பாதையெல்லாம் அடைச்சி வச்சுருப்பாங்க. நம்ம முன்னாடி தன்னாட்சியப்பனை தரிசனம் பண்ணிட்டு நம்ம முன்னாடி வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்டில் டவர் கோயில் டவர் இருக்கும். அந்த டவர் பார்த்தீங்கன்னா அதோட அந்த இடமே முடியுது. அங்கேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னிமலையே ஃபுல்லாகவே சுற்றி பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் மலை சுற்றி மலைகளாக இருக்கும், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கேய ரோட்டில் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் போகிற மாதிரி இருக்கும். வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். தன்னாட்சியப்பன் தரிசனம் முடிச்சு நீங்கள் முன்னாடி வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்தில் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சொன்னால் அந்த வேப்ப மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கயிறெல்லாம் வாங்கி கட்டலாம். நம்ம அப்படியே மேலேருந்து சாமி தரிசனம் முடிச்சு நம்ம கீழே வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி அந்த மணிமண்டபம் நம்ம கீழே பார்த்தோம் பார்த்தீங்களா அந்த கோயில் வழியாக அந்த மணிமண்டபம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கு உண்டான இடம் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே தான் இருக்குது. இந்த இடமும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். நீங்கள் அங்கேருந்து பார்க்கும்போது பாருங்கள், சென்னிமலையில் கீழே இருக்கக்கூடிய அந்த வியூ பாயிண்ட்டை பாருங்கள், மேலேருந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங்.